வணக்கம் விவசாய சொந்தங்களே, நமது வீட்டில் பூத்து குலுங்கக்கூடிய ஒரு வகையான பூச்செடியில் இருந்து பூ பறித்தலை பற்றி ஒரு வீடியோ பதிவானது பார்க்க இருக்கின்றோம். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை subscribe செய்து முழு வீடியோ பதிவினை பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும். இன்றைய வீடியோ பதிவில் பெஸ்ட் கமெண்ட் செய்யும் நண்பர்களுக்கு ஒரு கிஃப்டானது கொடுக்க இருக்கின்றோம். இந்த வீடியோ எண்டில் முழுமையும் பார்த்து பயன்பெறுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்று நமது வீட்டு தோட்டத்தில் பூத்திருக்கக்கூடிய கனகாம்பரம் செடி இது பார்த்திங்கன்னா ஹைபிரிட் கனகாம்பரம் ஆகும். நிறைய பூக்கள் வந்திருக்கிறது. இதனுடைய கலர் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்கும். டார்க்கு ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது எல்லாமே ஹைபிரிட் கனகாம்பரம். வருடத்தில் 12 மாதங்களும் பூக்கக்கூடியது. நம்ம வீட்டில் ஒரு 12 மாதங்களும் இந்த கனகாம்பரம் பூவானது இருக்கும். அது தற்போது அந்த பறிக்கக்கூடிய காட்சி தான். கொஞ்சம் ரப்பாக இருக்கும். அந்த பார்த்திங்கன்னா முழு வீடியோ பதிவும் பாருங்கள் நண்பர்களே. இதுவும் ஹைபிரிட் கனகாம்பரம் தான். கலர் ரொம்ப டார்க்காக இருக்கும். தொடர்ந்து 12 மாதங்களும் பூக்கக்கூடியது. நவம்பர் டிசம்பர் மாதங்களில் மட்டும் கொஞ்சம் பூவானது அதன் மகசூல் கம்மியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நாட்டு கனகாம்பரம். இதன் பூக்களானது கொஞ்சம் வெளிர் நிறத்தில் இருக்கும். பூக்களின் சைஸ் வந்து கொஞ்சம் சிறிய செடியாக, சிறிய பூக்களாக இருக்கும். நன்கு வளர்ந்து படர்ந்து காணப்படுகிறது. வரக்கூடிய காலங்களில் அதிக பூக்களை தரும். இப்போ தான் பூவானது தலைப்பூ என்று சொல்லக்கூடிய பூவானது வந்து கொண்டிருக்கிறது. இந்த செடியானது நாட்டு கனகாம்பரம். வெளி நிறத்தில் இருக்கும்.
பூக்கள் சைஸை பார்த்திங்கன்னா சின்னதாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த செடியெல்லாம் இன்னும் பூ வரல, பிறகு வச்ச செடிங்கிறதுனால இதெல்லாம் ஒரு அண்டை நெருங்கி விட்டது. இந்த பூச்செடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அண்டை நெருங்கி விட்டது. இந்த கைப்பிரட்டும் ஒரு அண்டை கடந்து விட்டது. ஒரு 2 வருடங்களுக்கு இதன் தன்மையானது பூக்கும் தன்மை அதிகமாக காணப்படும். ஒரு 3 ஆண்டுகளில் இதன் முழுவதும் வளர்ச்சி முடிந்துவிடும். இது கைபிரேட் கனகாம்பரம். இதெல்லாம் நாட்டு கனகாம்பரம். இந்த நாட்டு கனகாம்பரமானது ஒரு 3 நாட்களுக்கு தாக்கு பிடிக்கும், அப்படியே இருக்கும். பறிச்சிங்கன்னா அப்படியே இருக்கும். நம்ம ஒரு 3 நாட்களுக்கு பறித்ததிலிருந்து வைத்துக்கொள்ளலாம். அதே நேரத்தில் இந்த கைபிரேட் கனகாம்பரம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் தான் வச்சுருக்கலாம், ஒரு நாள் தான். அடுத்து பார்த்திங்கன்னா இதோட காம்பு சைஸ் வந்து அப்படியே அப்படியே எத்திடும், அப்படியே அப்படியே சுருங்கி ஒரு மாதிரி ஆகிடும். ஒரு நாள் தான் யூஸ் ஆகும். அதனால் அதிகம் எல்லோரும் பார்த்திங்கன்னா இந்த நாட்டு கனகாம்பரம் தான் பயன்படுத்துவார்கள். நீங்கள் குறிப்பிட்ட ஒரு 3 மாதத்துக்கு ஒரு திருப்ப அந்த செடியை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து 12 மாதங்களும் உங்களுக்கு பூவானது கிடைத்து கொண்டே இருக்கும். வீட்டு தேவைக்கும் போக நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஊரில் ரேட்டு பார்த்திங்கன்னா இன்றைய விலை பார்த்திங்கன்னா 600 ரூபாய்க்கு கடையில் எடுத்துடுறாங்க. 100 கிராம் கொடுத்தோம்னா 60 ரூபா. வீட்டிலே வந்து வாங்கிட்டு போடுறாங்க. இது இந்த பூ வந்து இப்போ நாட்டு கனகாம்பரத்தை சேர்ந்தது. இது கைபிரட் கனகாம்பரம். இப்போ இன்னைக்கு நம்ம ஒரு 50 கிராம் என்ற அளவுக்கு எடுத்தாச்சு. ஒரு 3 நாள் ஒரு முறை இந்த பூவானது பறித்து கொள்ளலாம். வீட்டு தேவைக்கு போதுமானதாக இருக்கும். நம்ம அதிகமாக உற்பத்தி செய்து அதிகமாக நடவு செய்து இருந்தோம்னால் ஒரு குறிப்பிட்ட வருமானத்தை நமக்கு அளிக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்முடைய இந்த வீடியோ பதிவை பார்த்து பெஸ்ட் கமெண்ட் செய்யும் நண்பர்களுக்கு இந்த கனகாம்பரம் செடி அந்த நண்பர்கள் நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு வாங்கி கொள்ளலாம். பெஸ்ட்டு கமெண்ட் செய்யும் நண்பர்களுக்கு கூரியர் மூலமாக நாம் அனுப்பி வைக்க இருக்கின்றோம். நம்மள்கிட்ட இப்போ ஒரு 100 செடியானது நாட்டு கனகாம்பரம், ஹைபிரிட் கனகாம்பரம் ரெண்டும் 50 50 செடி, 100 கனகாம்பரம் செடிகள் உள்ளது. பெஸ்ட்டு கமெண்ட் செய்து அந்த நண்பர்களுக்கு கொடுக்க இருக்கின்றோம். பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு கூடிய விரைவில் அனுப்பி வைக்கப்படும். நம்மளுடைய விவசாய களஞ்சியம் சேனலை முழு வீடியோ பதிவும் பார்த்து தொடர்ந்து ஒரு நல்ல ஆதரவை கொடுத்து வாருங்கள். தங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். நன்றி விவசாய சொந்தங்களே.